எழுபத்தேழாம் வருஷம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு மூணு படம் ரிலீஸ் ஆகுது. நவரத்தினம், இன்று போல் என்றும் வாழ்க, மீனவ நண்பன். ரஜினிக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு வயதினிலே, அவர்கள், ஆடு புலி ஆட்டம், புவனா ஒரு கேள்விக்குறி, கவிக்குயில், ரகுபதி ராஜாராம், காயத்ரி, ஆறு புஷ்பங்கள் அப்படின்னு சொல்லி எட்டு படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த எட்டு படங்கள்ல ஒரு சில திரைப்படங்கள் ரஜினிக்கு ஆவரேஜ் ஹிட் அமைஞ்சிருந்தாலும் பதினாறு வயதினிலே, புவனா ஒரு கேள்விக்குறி இந்த இரண்டு படங்களும் நூறு நாட்கள் மேல ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதாவது ரஜினியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன திரைப்படங்கள்ல ரொம்பவே முக்கியமான திரைப்படங்கள் தான் பதினாறு வயதினிலே, புவனா ஒரு கேள்விக்குறி. அதே வருடம் வெளியான எம்ஜிஆரோட நவரத்தினம் திரைப்படம் எம்ஜிஆருக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சது. ஆனால் எம்ஜிஆரோட இன்று போல் என்றும் வாழ்க, மீனவ நண்பன் இந்த இரண்டு படங்களும் பார்த்தீங்கன்னா நூறு நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அந்த வருஷத்துலேயே.